V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. புதுதில்லி, தில்லி மதராசி குடியிருப்புகள் இடித்து அகற்றம். தில்லி நிசாமுத்தீன் மதராசி முகாமில் தமிழர்கள் வாழும் குடியிருப்புகள் இன்று ஜூன் 1ஆம் தேதி முழுவதும் இடித்து அகற்றப்பட்டு வருகிறது. தில்லி ஜங்புரா நிசாமுத்தீன் பாராமுல்லா வடிகால் பகுதியையொட்டியுள்ள வசிப்பிடங்கள் மதராசி கேம்ப் என்று அழைக்கப்படும் குடிசை பகுதியாகும். இங்கு சுமார் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சுமார் 40 முதல் 50 ஆண்டுகளாக வசித்து வருகின்றன. இந்த இடத்தை அங்கீகாரமற்ற குடியிருப்பு பகுதியாக தில்லி உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இப்பகுதியில் ஏற்படும் வெள்ளம், பல்வேறு வளர்ச்சி பணிகளை முன்னிட்டு இங்குள்ள குடியிருப்புகளை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான மறுவாழ்வு அளிப்பதை உறுதி செய்து இந்த குடியிருப்புகளை இடிக்க உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் பேரில் இன்று காலை முதல் இந்த பகுதியை ஜேசிபி வாகனத்தின் மூலம் இடிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. பலத்த காவல் துறை பாதுகாப்புடன் தில்லி நிசாமுத்தீன் மதராசி கேம்ப் குடியிருப்புகள் இடித்து அகற்றப்பட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாக இந்த குடியிருப்பு வாசிகளுக்கு ஆதரவாக தில்லி மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஎம், ஜனநாயக வாலிபர் சங்கம், நாம் தமிழர் கட்சி போன்றவை பல்வேறு போராட்டங்களை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.